இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பணி நிரந்தரம் கோரி முதலமைச்சர் வாகனத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் தடியடி நடத்தி கலைத்த போலீசார். சட்டமன்றம் நோக்கி ஒப்பந்த ஆசிரியர்கள் மௌன ஊர்வலம். ஊர்வலத்தின் போது கார் மோதி ஆசிரியர் காயம். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாள் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் வவுச்சர் ஊழியர்களாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிபவர்களை முதலமைச்சர் அறிவித்தது போல் பணி நிரந்தரம் செய்யாததை கண்டித்து முதலமைச்சர் வாகனத்தை முற்றுகையிட வந்த ஊழியர்களை போலீசார் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசார் தடியடி நடத்தி அவர்களை கலைந்து செல்ல செய்தனர். இதில் போலீசாரை தாக்கிய பொதுப்பணித்துறை ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் பொதுப்பணித்துறையில் 1378 பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த 15 வருடமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் 10,000 ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ரூபாய் 18,000 ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி 2 சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டப்பேரவை தேர்தல் வர இருப்பதால் விரைவில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்துவிடும். அதனால் முதலமைச்சர் அறிவித்தது போல உடனடியாக வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என பல கட்ட போராட்டங்களை ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று கடலூர் சாலையில் உள்ள சிங்காரவேலர் சிலைக்கு முதலமைச்சர் மாலை அணிவித்துவிட்டு சென்றபோது வவுச்சர் ஊழியர்கள் முதலமைச்சர் வாகனத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து முதலமைச்சர் சென்ற பின்பு மறைமலையடிகள் சாலை, கடலூர் சாலை சந்திப்பில் ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வெளியூருக்கு செல்லும் பேருந்துகள் மற்றும் பொதுமக்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தினர். ஆனால் அவர்கள் அதை கேட்காமல் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் அவர்களை தடியடி நடத்தி கலைய செய்தனர். இதனிடையே தடியடியின் போது ஒரு ஊழியர் கீழே விழுந்து வாயில் பலத்த அடி ஏற்பட்டதில் அவரது வாயிலிருந்து அதிக அளவில் ரத்தம் வெளியேறியது. தொடர்ந்து அவரை அரசு மருத்துவமனைக்கு சக ஊழியர்கள் அழைத்து சென்றனர். இதில் ஆத்திரமடைந்த ஊழியர்கள் மீண்டும் போலீசாரை தாக்கினர். இதனால் போலீசாருக்கும் பதிலுக்கு கடுமையான தடியடி நடத்தி அனைவரையும் அந்த இடத்திலிருந்து கலைய செய்தனர்.
மேலும் போலீசாரை தாக்கிய வவுச்சர் ஊழியர் சங்க தலைவர் சரவணன் உட்பட சிலரை கைது செய்து அழைத்து சென்ற போலீசார் இதில் 3 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். வவுச்சர் ஊழியர்களின் இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஒப்பந்த ஆசிரியர்கள் தினம்தோறும் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி இன்று 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சட்டப்பேரவை நோக்கி மௌன ஊர்வலம் சென்றனர். அப்போது அவ்வழியே வந்த கார் ஒன்று ஆசிரியை ஒருவர் மீது லேசாக உரசியதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. இதனை கண்ட சக ஆசிரியர்கள் எங்களுக்கு போக்குவரத்து கூட சரியாக செய்து தரவில்லை என போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பள்ளிக் கல்வித்துறையில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு 292 கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிக்க ஆசிரியர்கள் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் 4 முதல் 8 ஆண்டுகள் வரை ஒப்பந்த ஆசிரியர்களாக பணிபுரிந்து வரும் நிலையில் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கூறி கடந்த 2025ஆம் ஆண்டு பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்திய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஜனவரி இறுதி அல்லது பிப்ரவரி மாத ஆரம்பத்திற்குள் இதற்கு தீர்வு எட்டப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் அளித்த வாக்குறுதிப்படி பேச்சுவார்த்தைக்கு தங்களை அழைக்கவில்லை என கூறி கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தில் போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். பின்னர் 4 நாட்களுக்கு முன்பு சட்டப்பேரவையை முற்றுகையிட வந்து கைதாகினர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக 2 நாட்கள் சட்டப்பேரவை அருகே இரவு பகல் என தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காமராஜர் சாலையிலிருந்து நேரு வீதி வழியாக சட்டப்பேரவை நோக்கி 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மௌன ஊர்வலம் சென்றனர். அப்போது நேரு வீதியில் சென்று கொண்டிருந்த போது கார் ஒன்று ஒரு ஆசிரியை மீது லேசாக உரசியதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனால் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. இதனை கண்ட சக ஆசிரியர்கள் தங்களுக்கு சரியாக போக்குவரத்தை கூட போலீசார் சரி செய்து தரவில்லை என கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி யார் கட்டியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கிருந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
என் பேர் கவிதா.
நான் வாண்டப்பட்டேன். அதுல வந்து எங்க வீட்டுக்காரர் வேலை 18 வருஷம் ஆகுது. எங்க வீட்டுக்காரர் இறந்து ரத்த வாந்தி எடுத்து 31 வயசுல இறந்தாரு. வேலை மேல இருந்து என் பையனும் இறந்துட்டாங்க. என் பொண்ணை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். புதுச்சேரி நகராட்சியில இருந்து 18 வருஷமா நான் போராடுறேன். வந்து இது எவ்வளவு நடைய நடந்துட்ட போயிட்டா. இப்போ நாங்க வந்து கேட்டு வர்றதுக்கு எங்களை அடிக்கிறாங்க போட்டு. எங்க தலைவர் அடிக்கிறாங்க, எல்லாரையும் சேர்ந்து லேடிஸ் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. நாங்க என்ன பண்றது? எங்க வாழ்வாதாரத்துக்கு நாங்க யாருக்கிட்ட போய் கேட்கறது? எங்க வேலைக்கு நாங்க கேட்கறோம், எங்க வேலை தாங்க நாங்க கேட்கறோம். எங்களுக்கு யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க நீங்களே. நாங்க எங்க வீட்டுக்கார வேலை தான் கேட்கறோம். இத்தனை வருஷமா 18 வருஷமா எங்களுக்கு கொடுக்கல வேலை எங்களுக்கு. அதனால நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு எல்லாம் நடுத்தர நிக்கிறாங்க.
சிங்காரவேலர் நினைவு நாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி கடலூர் சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணன், லட்சுமிகாந்தன், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இந்தி கூட்டணி தொழிற்சங்கங்கள் சார்பில் நாளை 12ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் விரோத சட்டங்களை கண்டித்து இந்தி கூட்டணியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் நாளை 12ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். அதனை ஆதரித்தும் புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு, மகப்பேறு உதவிகள் கிடைப்பதில்லை. தொழிலாளர் துறையில் இயக்குனர் மற்றும் அதிகாரிகள் இல்லாததை கண்டித்து புதுச்சேரி இந்தி கூட்டணி கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் சார்பில் நாளை 12ஆம் தேதி பஸ் நிலையம், சேதராப்பட்டு, திருக்கனூர், வில்லியனூர், பாகூர், அரியாங்குப்பம், நெட்டப்பாக்கம், காரைக்கால் உட்பட 9 இடங்களில் போராட்டம் நடத்தப்படும். இப்போராட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பங்கேற்கின்றனர் என்றார்.
அகில இந்திய முழுவதும், நாடு முழுவதும் மாபெரும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறவிருக்கிறது. All India general strike. இந்த மாபெரும் வேலைநிறுத்த போராட்டம் என்பது மத்திய தொழிற்சங்கங்கள், அனைத்து தொழிற்சங்கங்கள், அதே போல தொழில்வாரி சம்மேளனங்கள், SKM என்று சொல்லக்கூடிய ஐக்கிய விவசாய முன்னணி, ஆக தொழிலாளர்களும் விவசாயிகளும் சேர்ந்து இந்த மாபெரும் போராட்டத்தை நடத்துகிறார்கள், பங்கேற்கிறார்கள். வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள், அதே போல அனைத்து சுரங்கங்கள், டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து கழகங்கள், அனைத்து இண்டஸ்ட்ரியல் செக்டர், அனைத்து தொழில் பேட்டைகள், இப்படியாக இன்னும் சொல்லப்போனா பாதுகாப்பு, டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி கூட இதுல, அதாவது பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், இவர்களெல்லாம் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே பங்கெடுக்கிறார்கள். சுமார் 30 கோடி தொழிலாளிகள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே பங்கெடுக்க போகிறார்கள்.
புதுச்சேரியில் தீயணைப்பு வாகனம் மோதி ஒரு கார், 6 பைக்குகள் சேதமடைந்தது குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை கால்வாயில் ஒருவர் விழுந்து விட்டதாக புதுச்சேரி தீயணைப்பு துறையினருக்கு நேற்று மாலை தகவல் கிடைத்தது. அதையடுத்து அவரை மீட்க புதுச்சேரி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்றனர். தீயணைப்பு வாகனம் SV Patel சாலை வழியாக செல்லும் போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரில் சென்ற கார் மீது மோதியது. இந்த கார் சாலையில் சென்ற 6 பைக்குகள் மீது மோதி நின்றது. இதில் ஒரு பெண் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூரில் ரூபாய் 7.40 கோடி மதிப்பீட்டில் குளிரூட்டும் வசதியுடன் கூடிய கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபம் கட்டுமான பணிக்கு முதல்வர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூரில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் பயன்பெற்று வந்த கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபம் சிதிலமடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு உதவாத நிலையில் இருந்ததை இடித்துவிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவரின் தொடர் முயற்சியின் காரணமாக ரூபாய் 7.40 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு குளிரூட்டப்பட்ட புதிய திருமண மண்டபம் கட்டுமான பணி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை 10 மணிக்கு நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலை வகித்தார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபம் கட்டுமான பணிக்கு பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை விரைவில் வழங்கப்படும். அதேபோன்று முதியோர் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்து நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அதற்கான கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் வைத்தியநாதன், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் அருண் ஆனந்த் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், வட்டார காங்கிரஸ் ராஜ்குமார், முருகையன், திமுக முன்னோடிகள் மண்ணாங்கட்டி, சுப்புராயலு, கலியபெருமாள், சேகர், லக்ஷ்மணன், சுபமங்கலம், ஆனந்த், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தகர் அணி ரமணன், இலக்கிய அணி சீனு, மோகன்தாசு, விவசாய அணி குலசேகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
LJK தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து நன்றி தெரிவித்த மாவட்ட தொண்டர் அணி தலைவர் மதன். லட்சிய ஜனநாயக கட்சியின் புதுச்சேரி மாவட்ட தொண்டர் அணி தலைவராக பொறுப்பேற்றுள்ள நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த மதன் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை ஆதரவாளர்களுடன் நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது புதிய பொறுப்பை வழங்கியதற்காக நன்றியை தெரிவித்த அவர் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து வழங்கி மரியாதை செலுத்தினார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் பகுதியில் கர்ப்பிணி பெண்களுக்கு சமத்துவ வளைகாப்பு விழா அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் செட்டிப்பட்டு கிராமம் பகுதியில் மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக தலைவர் ஓம் அனிதா ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மிக சிறப்பாக சமத்துவ வளைகாப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது துணைவியாருடன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கர்ப்பிணிகளுக்கு நலங்கு வைத்து சீர்வரிசைகள் வழங்கி தாய் சேய் நலம் வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் கலந்து கொண்ட கர்ப்பிணிகளுக்கு நலங்கு, சீர்வரிசை வளையல், புடவை, பழங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு கர்ப்பிணி பெண்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் நோக்கமானது தாய்மையின் மேன்மையை போற்றுதல் மற்றும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துதல் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட குமாரபாளையம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தனது சொந்த செலவில் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று குமாரபாளையம் தண்டு மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ தண்டு மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக அமைச்சருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் பாஜக தீவிர உறுப்பினர் ஜெயலட்சுமி துளசிங்கம், கேந்திர பொறுப்பாளர் சக்திவேல், தொகுதி செயலாளர் ஜெயமூர்த்தி, ஹரிராமன், தயாளன், ராமநாதன், கண்ணன், கிருஷ்ணராஜ், கணேஷ், காசிநாதன், சிவமூர்த்தி, அண்ணாமலை, பத்மாவதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருபுவனையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் 1,66,83,000 செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சீனிவாசா நகர் மற்றும் சீனிவாசா நகர் விரிவாக்கம், பாரதிதாசன் நகர் விரிவாக்கம், வள்ளாளர் நகர், சுப்பிரமணியன் நகர், பாலாஜி நகர், திருமுருகன் நகர், வரதராஜன் நகர் மற்றும் பெருமாள் கோவில் ஏரிக்கரை சாலை ஆகிய பகுதிகளில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்காக புதுச்சேரி அரசு சாட்சி திட்ட மூலம் வங்கியில் கடனுதவி பெற்று அரசாணை வழங்கியுள்ளது. இதற்கான பணி பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் அருணகிரி ஆண்டு சன்ஸ் ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 1,66,83,000 செலவில் இன்று காலை நடைபெற்றது. திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு வங்கி அருகில் நடந்த விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்தக்காரர் அருணகிரி, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் புதுச்சேரி மாவட்ட மீனவர் அணி தலைவராக பொறுப்பேற்றுள்ள வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த குமரன் LJK தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து வழங்கி நன்றி தெரிவித்துக் கொண்டார். காமாட்சி அம்மன் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு MCPL premier league cricket போட்டி ஏலம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் காமாட்சி அம்மன் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு MCPL premier league cricket போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் ஏலம் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. இதில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Rising Phoenix Uruvaiyaru, Lion Kings Thirukanji, Mangalam Warriors, MCC Manakuppam cricket club, Royal Challengers Acharyapuram, Extreme Flatster Ariyapalayam, Ariyur cricket club, Sathamangalam sports club, UPCC Kottaimedu, Mohit Kings cricket academy Kanuvapet உள்ளிட்ட 10 அணிகள் கலந்து கொண்டன. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காமாட்சி அம்மன் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையை அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து 10 அணிகளின் உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மொத்தம் 226 வீரர்கள் ஏலத்தில் உள்ள நிலையில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் தொடக்கி வைத்ததை தொடர்ந்து வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட்டனர். மேலும் இப்போட்டிகள் அனைத்தும் லீக் சுற்றுகளாக நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. போட்டிகள் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து வெகு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்தனர். பாகூர் குருவிநத்தம் பஞ்சாயத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக பஞ்சாயத்தில் உள்ள சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ஜெண்டர் கேம்பெயின் 4.0 புரோகிராம் நடத்தப்பட்டது. இதில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றியும் பெண்களுக்கான சட்ட ரீதியான விழிப்புணர்வும் பாகூர் காவல்துறை மூலமாக ஹெல்ப்லைன் உதவி எண்களும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இதில் குழந்தை திருமணம், குடும்ப வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல், பள்ளி இடைநிற்றல் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், காவல்துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் ஜெண்டர் சிஆர்பி ராணி, சிபி மாலதி மற்றும் கவிதா, புக்கீப்பர் சாந்தகுமாரி, குருவிநத்தம் பஞ்சாயத்து சார்ந்த குழு உறுப்பினர்கள் 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் நாளை துவங்கவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவிற்கான லட்சினையை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகளில் சிறந்த திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டு ஒரு திரைப்பட இயக்குநருக்கு நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் விருது வழங்கி வருகிறது. இந்த விழா இந்த ஆண்டு முதல் சர்வதேச திரைப்பட விழாவாக விரிவுபடுத்த உள்ளது. puducherry திரைப்பட விழா நாளை முதல் வரும் 15ஆம் தேதி வரை 4 நாட்கள் வெவ்வேறு இடங்களில் நடக்கிறது. விழாவிற்கான லட்சினையை முதல்வர் ரங்கசாமி நேற்று வெளியிட்டார். இதன் துவக்க விழா மற்றும் விருது வழங்கும் விழா நாளை மாலை puducherry கடற்கரை சாலையில் நடக்கிறது. இதில் கடந்த 2024ஆம் ஆண்டிற்கான விருது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய ஜிகர்தண்டா XX என்ற தமிழ் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டிற்கான விருது தினேஷ் செல்வராஜ் இயக்கிய கடல் கன்னி திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட படத்தின் இயக்குநர்களுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் பெயரில் விருது மற்றும் 1 லட்சம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் வரும் 13, 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் 35 பிராந்திய மொழி திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளது.
சட்டசபையை மீண்டும் முற்றுகையிட்ட நகராட்சி வாரிசுதாரர்கள் 89 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நகராட்சி வாரிசுதாரர்கள் 123 பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பு வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்று உள்ளாட்சித்துறை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சட்டசபை நோக்கி சென்றனர். ஊர்வலம் சுப்ரேன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்த அவர்களை யூகோ வங்கி அருகே தடுப்புகளை வைத்து போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இந்த நிலையில் மாலை அனைவரும் விடுவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் சட்டசபை நோக்கி வந்தனர். தொடர்ந்து சட்டசபை வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் SP ஸ்ருதி பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து நாளை அதிகாரிகளுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பணி நிரந்தரம் கோரி முதலமைச்சர் வாகனத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் தடியடி நடத்தி கலைத்த போலீசார். சட்டமன்றம் நோக்கி ஒப்பந்த ஆசிரியர்கள் மௌன ஊர்வலம். ஊர்வலத்தின் போது கார் மோதி ஆசிரியர் காயம். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாள் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.